வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் முக்குருத்தி தேசிய பூங்கா துணை இயக்குநர் திருமதி சி. வித்யா IFS அவர்களின் உத்தரவின்படி 29.04.2024 முதல் 01.05.2024 வரை 3 நாட்களில் ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடுகள் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் முக்குருத்தி உள்ளிட்ட 13 பிரிவுகளில் நீலகிரி வரையாடு கணக்கெடுக்கும் பணி நேற்று துவங்கியது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட முக்குருத்தி தேசிய பூங்கா, ஆனைமலை புலிகள் காப்பகம், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் நம் மாநில விலங்கான வரையாடும் கணிசமாக உள்ளன. புல்வெளிகளை அழித்தல், வெளிநாட்டு களைச்செடிகளை ஆக்கிரமிப்பு, வனத்தீ போன்ற காரணங்களால் இதன் வாழ்விடங்கள் சுருங்கிவிட்டன. அழிவின் விளிம்பில் உள்ள இதனை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக மாநில அரசு நீலகிரி வரையாடுகள் பாதுகாப்பு திட்டத்தை 2022 ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் 7 புலிகள் காப்பகம் மற்றும் அதனை ஒட்டிய 6 வனக்கோட்டங்களில் வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணியை நேற்று முதல் வனத்துறை துவக்கியுள்ளது. அதில் நீலகிரி மாவட்டத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட முக்குருத்தி தேசிய பூங்கா, கூடலூர் வனக்கோட்டம், நீலகிரி வனக்கோட்டத்தில் நடுவட்டம், குந்தா, கோரக்குந்தாவில் 13 பிரிவுகளில் கணக்கெடுக்கும் பணிகள் நேற்று துவங்கியது. இப்பணியில் மூத்த ஆராய்ச்சியாளர்கள், வன ஊழியர்கள் 60 பேர் பங்கேற்றுள்ளனர். இதில் வரையாடுகள் நேரடி எண்ணிக்கை கணக்கிடுவது, அதில் குட்டிகள், ஆண் மற்றும் பெண் பாலினம், வயது குறித்த விவரங்களை கேட்டறிந்து டேட்டா சீட்டில் பதிவு செய்வது, வரையாடுகளுக்கு கால் தொடையில் கட்டி தென்பட்டால் அதனை கவனித்து பதிவு செய்வது, அவைகளின் எச்சத்தை சேகரிப்பது போன்ற பணிகள் இடம்பெறும். மேலும் வரையாடுகளை ட்ரோன் கேமரா வாயிலாக கண்காணித்து அதன் புகைப்படம், வீடியோ பதிவு செய்யும் பணியும் நடைபெறுகிறது. வனத்துறையினர் இதுபற்றி தெரிவிக்கையில், நீலகிரி வரையாடுகள் குறித்த கணக்கெடுப்பு பதிவுகளின் அடிப்படையில் வரையாடுகள் எண்ணிக்கை குறித்து கணக்கிட்டு அறிவிக்கப்படும் என்றனர். இதேபோல் ஓவேலி வனச்சரகத்தில் வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி திங்கட்கிழமை தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் கூடலூர் வனக்கோட்டத்தில் உள்ள ஓவேலி வனச்சரகத்தில் மாவட்ட வன அலுவலர் வெங்கடேஷ் உத்தரவின் பெயரில் ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி திங்கட்கிழமை தொடங்கியது. இதில் வனச்சரக அலுவலர் சுரேஷ் தலைமையில் வரையாடுகள் திட்ட ஆராய்ச்சியாளர்கள், வனப்பணியாளர்கள் 2 குழுக்களாக பிரிந்து தவளைமலை மற்றும் எல்லமலை பகுதிகளில் வரையாடுகளின் வாழ்விடங்களான புல்வெளி, நீர்நிலைகள், மலைகள் ஆகிய பகுதிகளில் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இப்பணியானது 3 நாட்களுக்கு நடைபெறும் என்று வனத்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.